ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்தினில் மாதரும் மைந்தரும் பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மை எல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். உலகத்தினில் மாதரும் மைந்தரும் ஒரு சுற்றமும் வாழ்வொடொருங்கிளை உயர் துக்கமும் ஓடுறவென்றுற வருகாலன். உதிரத்துடனே ஜலம் என்பொடு உறுதிப்படவே வளருங்குடில் உதிர கனல் மீதுர என்றனை ஒழியாமுல். கலக கலை நூல்வல கொண்டதிற்கதறிப்பதர் ஆவுரை வென்றுயர். கலக கலை நூல்வல கொண்டதிற்கதறிப்பதர் ஆவுரை வென்றுயர் கயவர் குள நாய்வினை நெஞ்சொடு களிகூறும். கவலை போல மோடுற எந்துயர் கழுவித்து உனதாழிணை அன்போடு கருதி தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே. இலக பதினாலுலகங்களும் இருளை கடிவான் எழும் அம்புலி எழில் மிக்கிட வேணியில் வந்துற எருதேறி. இரு கைத்தலம் மான்மழுவும் புனை இறை அப்பதி ஆகிய இன்சொலன் இசைய பரிவோடு நிதன்றருள் இளையோனே. மலைபட்டிரு கூரெழ வன்கடல் நிலை கெட்டவே தாயன அஞ்சகர். மலைபட்டிரு கூரெழ வன்கடல் நிலை கெட்டு அபிதாயன அஞ்சகர் வலி அற்ற அசுரேசரும் அங்கிட வடிவேலால். மலைவித்தக வானவரிந்திரர் மலர்கை கொடு மாதவரும் தொழ வடிவுற்ற ஒரு தோகையில் வந்தருள் பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். கவலை புல மோடுற எந்துயர் கழுவித்து உன தாளினை அன்போடு கருதி தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே. வடிவுற்ற ஒரு தோகையில் வந்தருள் பெருமாளே. வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் ஆயிரத்தி இருநூற்றி எழுபது. உலகத்தினில் மாதரும் மைந்தரும் பொது திருப்புகழ்.
உலகத்தினில் மாதரும் உலகில் மனைவி முதலிய பெண்களும் மைந்தரும் உரு சுற்றமும் வாழ்வொடு உறும் கிளை புதல்வர்களும் நெருங்கிய சுற்றத்தாரும் செழிப்பாக வாழும் பிற உறவினர்களும் உயர் துக்கமுமொடு உறவு என்று வரும் காலன் மிகுந்த வருத்தத்துடன் இருக்க நானும் உன் உறவினர்தான் என்று சொல்லிக் கொண்டு வரும் யமன் வர உதிரத்துடனே ஜலம் என்பொடு இரத்தத்துடனே ஜலம் எலும்பு இவைகள் கூடி உறுதிப்படவே வளரும் குடில் உதிர நல்ல வலிமையுடன் வளர்ந்துள்ள சரீரம் அழிய கனல் மீது உற என்று என்னை ஒழியா முன் நெருப்பில் அதை சேர்த்து என்னை இந்த வாழ்க்கையை விட்டு அகற்றுவதற்கு முன்பாக கலக கலை நூல் பல கொண்டு சச்சரவை உண்டாக்கும் பல சாஸ்திர நூல்களை கற்று எதிர் கதறி பதறா துர்க்கம் செய்து கதறியும் பதறியும் உரை வென்று உயர் பேச்சில் வல்லவன் என்று உயர்ந்த பட்டம் பெற்று கயவர்க்கு உளனாய் வினை நெஞ்சொடு களி கூறும் கீழ்மக்களைப் போல மட்டமான புக்தி உடையவனாக தீவினை புரியும் உள்ளத்துடன் அகம்பாவத்தோடு திரியும் கவலை புலமோடு உற சஞ்சல புத்தியுடன் நான் இருக்க என் துயர் கழிவித்து உனத்தாள் இணை என்னுடைய துக்கத்தை நீக்கி உனது திருவடிகளை அன்போடு கருதி தொழும் வாழ்வது தந்திட நினைவாயே. நான் அன்போடு தியானித்து வணங்கும் நல்வாழ்க்கை நல்கிட நினைவோடு அருள வேண்டும். பதினாலு உலகங்களும் இலக பதினான்கு உலகங்களும் ஒளிபெற்று விளங்க இருளை கடி வான் எழு அம்புலி இருட்டை விலக்கி ஆகாயத்திலே எழும் சந்திரன் எழில் மிக்கிட வேணியில் வந்து உற எருது ஏறி பூரண அழகுடன் பொலியும்படி தன் சடையிலே பொருந்த வைத்து ரிஷப வாகனத்தில் ஏறி இரு கைத்தலம் மான் மழுவும் புனை இரண்டு திருக்கரங்களிலும் மானும் மழுவும் விளங்கும்படி தரித்துள்ள இறை அப்பதியாகிய இன்சொலன் கடவுளும் பசுபதியானவருமான இனிய சொல்லுடைய சிவபெருமானின் இசைய பரிவோடு இனிது அன்று அருள் இளையோனே. மனதுக்கு பொருந்தும்படி அன்புடன் இனிய சொற்களால் தேவாரப்பாக்களை அருளிய இளையோனே. மலைப்பட்டு இரு கூறெழ கிரௌஞ்சம் இரு கூறாக பிளவுபட வன் கடல் நிலைகெட்டு அம் சகர் அபிதா என வலிய கடல் நிலைகுலைந்து அழகிய உலகத்தோர் அடைக்கலம் என்று முறையிட வலியற்ற அசுரேசரும் மங்கிட வலிமை இழந்த அரக்கர் தலைவர்கள் பொலிவு இழக்க வடிவேலால் மலை வித்தக கூறிய வேலாயுதத்தால் போரிட்ட ஞான வடிவனே.
மலர் கைகொடு வானவர் இந்திரர் மாதவரும் தொழ, மலர்களை கையில் ஏந்தி தேவர்களும் இந்திரர்களும் மகா தவசிகளும் வழிபட வடிவுற்ற ஒரு தோகையில் வந்து அருள் பெருமாளே, ஒப்பற்ற அழகிய மயிலில் வந்து அருளும் பெருமாளே, அகம்பாவத்தோடு திரியும் சஞ்சல புத்தியுடன் நான் இருக்க என்னுடைய துக்கத்தை நீக்கி உனது திருவடிகளை நான் அன்போடு தியானித்து வணங்கும் நல்வாழ்வை நல்கிட நினைவோடு அருள வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.